நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டையும் சேர்த்து வாங்கி பெருசா வீடு கட்டுறதா? இல்ல இல்லையா? நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன? கைவேலை இல்லாமல் கட்டப்படுகிற அந்த மகிமையான ராஜ்யத்திலே தேவ பிள்ளைகள் நம்ம என்ன செய்யணும்? போகணும் இல்லையா? அப்ப நம்முடைய எதிர்பார்ப்பு அதுதான். அப்போ இது சும்மா உங்களுக்கு பின்னணியத்துக்கா சொன்னேன், அவ்வளவுதான். இந்த சீயோனின் சிறப்பு அம்சங்கள் என்ன? சீயோனின் சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு நான் பார்த்த பொழுது இந்த பகுதியில சங்கீதம் 118 எடுங்க. நல்ல பிள்ளைகள், போரடிக்கல இல்லையா உங்களுக்கு? 118 26 படிங்க. ஏற்கனவே படிச்சோம்ல 128 5. கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை, அப்போ சீயோன் என்பதற்கு ஆசீர்வாதம் வெளிப்படுகிற இடம். சொல்லுங்க இந்த வார்த்தையை, ஆசீர்வாதம் வெளிப்படுகிற இடம். சொல்லுங்க, சீயோன் என்பது ஆசீர்வாதம் வெளிப்படுகிற இடம். அப்ப நீங்க கேட்கலாம், பாஸ்டர் ஏன் சீயோனை சபையோடு இணைத்தீர்கள்? இங்கே கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? அப்போ சீயோனிலிருந்து ஆசீர்வாதம் வெளிப்படுமானால், சபையிலிருந்து ஒரு ஆசீர்வாதம் வெளிப்படுமானால், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஆசீர்வாதம் வெளிப்படுமானால், தேவனுடைய ஆசீர்வாதம் எங்கிருந்து வெளிப்படுமோ அது சீயோன். அல்லேலூயா. சீயோனுடைய மகத்துவம் என்ன? ஆசீர்வாதம் வெளிப்படுகிற இடம். சொல்லுங்க ஒரு முறை கூட, ஆசீர்வாதம் வெளிப்படுகிற இடம். Praise the Lord. Hallelujah. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அது சீயோன் என்பது ஆசீர்வாதத்தின் களஞ்சியம். அது ஆசீர்வாதத்தின் களஞ்சியம். அந்த சீயோனிலிருந்து ஒரு மனிதனுக்கு ஒரு ஆசீர்வாதம் வெளிப்படுமானால் அவனை இந்த உலகத்திலே ஆமென் அழித்து போட எந்த ஒரு வல்லமையினாலும் முடியாது. சீயோன் ஒரு குடும்பத்தை, சீயோன் ஒரு மனிதனை, சீயோன் ஒரு ஊழியத்தை, ஊழியக்காரனை, ஒரு தெய்வ பிள்ளையை ஆசீர்வதிக்கும்னா அவனுக்கு நிகர் அவன் மட்டும்தான், வேற யாரும் இருக்க முடியாது. அல்லேலூயா. என்னுடைய ஆசீர்வாதம் வெளிப்படுகிற இடம் தான் எது? சீயோன். அல்லேலூயா. அங்கே சாபம் வெளிப்படாது, ஆசீர்வாதம் வெளிப்படும், அந்த மகிமை வெளிப்படும் இல்ல? அது தேவனுடைய ஆசீர்வாதத்தின் பொக்கிஷம் அது. சீயோன் ஒரு மனிதனை பார்த்து, தேவ சமூகம் ஒரு மனிதனை பார்த்து நீ சுகமாய் இருப்பாயாக என்று சொல்லுமானால் அந்த ஆசீர்வாதத்தை இந்த உலகத்தில் எவராலும் என்ன செய்ய முடியாது, எடுத்து போட முடியாது. கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்ப சீயோனுக்கு என்ன அனுபவம்? அங்கதான் கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். கர்த்தர் எங்க இருக்கிறாரா?
சீயோனில் வாசம் பண்ணுகிறார். அதனாலதான் தேவன் வாசம் பண்ணுகிற இடத்திலிருந்து ஒரு மனிதன் ஆசீர்வதிக்கப்பட்டானானால் அந்த ஆசீர்வாதங்களுக்கு நிகர் இந்த பூமியில வேற எதுவுமே இல்லை. ஆமென். அது என்ன இடம்? கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம். சொல்லுங்க அந்த வார்த்தை, கர்த்தர். ஒரு முறை கூட சொல்லு, கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம். ஆமென். அல்லேலூயா.